மிகப்பெரிய பாவம், உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் Allah வால் மன்னிக்கப்படாதது அவனுக்கு இணை கற்பிப்பது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்றை புரிய வைப்பது, இந்த நன்மையை ஏவுவது எவ்வளவு சமமானதோ இதற்கு நேரடி சமமாக அவரை அதே பாவத்திலிருந்து பாதுகாப்பது. Allah வை தவிர அவருடைய நம்பிக்கை வேறு எதன் மீது, யாரின் மீது, எந்த சிலையின் மீது, கல்லின் மீது, மரத்தின் மீது இருக்கிறதோ அதிலிருந்து அவருடைய சிந்தனையை அகற்றுவது. இந்த விஷயத்தை தான் ஆழமாக உலகத்தில் ஒவ்வொரு நபிமார்களும் செய்தார்கள். ஒவ்வொரு Muslim இன் மீதும் இதை Allah கடமையாக்கியிருக்கின்றான். ஃபஅலம், நபியே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் Allah வை தவிர வேறு யாரும் இல்லை. பின்பு இரண்டாவது கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்களுடைய பாவங்களுக்காக நீங்கள் Allah விடத்தில்